இந்த பொன்காளியம்மன் கோயில் பொறுத்தவரை இந்த தலைமுறையில் நம்ம 1952இல் வாய்க்கா லோயர் பவானி ப்ராஜெக்ட் வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் பணம் சம்பாதிச்சு விட்ட உடனே வெள்ளாள கவுண்டர்கள் எங்களுதான்னு சொல்ல ஆரம்பித்தாங்க. யாருக்கும் உங்களுக்கு எல்லாம் ரைட் கிடையாது வேளாள கவுண்டர்களுக்கெல்லாம். இந்த கோயில் வந்து வேட்டுவ கவுண்டர்கள் தான். நாங்கள் கொங்கு வேளாள கவுண்டர்கள், நானும் அதே கம்யூனிட்டி சேர்ந்தவன் தான். தலைமுறைக்குள்ளே தான் கொஞ்சம் காசு வந்த உடனே என்னாச்சு, இவங்க பண்ணிட்டாங்க.
இப்போ நீங்க இப்படி பேசுறது மூலியமா உங்க உயிருக்கு ஏதாவது ஆபத்து வரும்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக வரலாம். என் பேர் பழனிக்குமார் சின்ன கவுண்டருங்கிற பழனிசாமி. என்னுடைய வயசு வந்து 86. பொன்காளியம்மன் கோயில் பொறுத்தவரையிலும் எப்போவுமே வந்து வேடுவர் வெள்ளாளர்கள் பிரச்சனை இல்லை அவங்க காலத்தில் 10 தலைமுறை. அதுக்கப்புறம் இப்போ இந்த தலைமுறையில் நம்ம 1952இல் வாய்க்கா லோயர் பவானி ப்ராஜெக்ட் வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் பணம் சம்பாதிச்சு விட்ட உடனே வெள்ளாள கவுண்டர்கள் எங்களுதான்னு சொல்ல ஆரம்பித்தாங்க. அதுக்கு இந்த கதிர்வேல் ஆறுமுகமெல்லாம் துணை போனாங்க. விளையங்கூட்டத்தில் பள்ளிப்பாளையம் பொங்கின கவுண்டர்னு அவர் வந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணார். ஆனால் அவர் கடைசி காலத்தில் அப்பு அப்பு அப்புன்னு என்ன இது பண்ணி, ஐயோ ஆண்டி தட்டத்தை நான் பிடுங்கினது பெரிய தப்பு, நான் என்னோடய நெஞ்சு வேகாதுன்னு சொல்லிட்டு இருந்தார். ஆனால் அது யாரும் கவனிக்கலை, அப்படி பண்ணிட்டாங்க.
சிவகிரி கோவில் பத்தி உங்களுக்கு என்ன தெரியுங்க ஐயா? இப்ப வந்து கொங்கு வெள்ளாள கவுண்டர்களுக்கும் வேட்டுவ கவுண்டர்களுக்கும் உள்ள தொடர்பு என்ன சிவகிரி கோயில்ல?
சிவகிரி கோயில் என்பது பொன்காளியம்மன் கோயில் என்பது சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போனது. அது பண்டாரங்கள் வந்து 60 வீட்டு பண்டாரங்கள் இருந்தாங்க. அப்போ வந்து அவங்க தாத்தா காலத்திலிருந்து எங்கள் தாத்தா காலத்துல எல்லாம் யாருக்கும் அவங்களுக்கு எல்லாம் ரைட் கிடையாது வேளாள கவுண்டர்களுக்கெல்லாம். அவங்க வந்து என்ன பண்ணாங்கன்னா, ட்ரஸ்டி கம் பூஜாரி அப்படின்னு அவனுங்களை Supreme Court judgement, trustee cum ஐயா அர்ச்சகர் என்று ஐயா சிவன் கோயிலுக்கும், ட்ரஸ்டி கம் பட்டாச்சாரியான்னு ஈஸ்வர பெருமா கோயிலுக்கும் பண்ணாங்க. அப்படி பண்ணதுனால அந்த கோயில் வந்து வேலாயுத சுவாமி கோயிலுங்கிறது சிவகிரியில், அது ஒன்றும் சாதாரண கோயில் தான், குமரன் கோயில் அது. இதுதான் வந்து குலதெய்வம்னு சொல்லி இவனுக்கு வந்து இந்த கோயில் வந்து வேட்டுவ கவுண்டர்கள் தான். நாங்கள் கொங்கு வேளாள கவுண்டர்கள், நானும் அதே கம்யூனிட்டி சேர்ந்தவன் தான். கொங்கு வேளாள கவுண்டர்கள்ங்கிறவங்க வந்து கீழே தஞ்சாவூர் மாவட்டத்திலேருந்து வந்திருக்கிறோங்க. இங்கே வந்து இப்படி இருந்தபோது என்ன பண்ணாங்க, ஒரு கடைசி மணியார் பழனிக்காம சின்ன கவுண்டர் வரையில் 10 தலைமுறை அவங்கெல்லாம் சுமூகமாக திறந்துருக்காங்க எல்லா இடத்துலையும். யாருமே வந்து அந்த இடத்துல பிரச்சனைக்கு பண்ணலை. இப்போ இந்த ஒரு தலைமுறைக்குள்ளே தான் கொஞ்சம் காசு வந்த உடனே என்னாச்சு, இவங்க பண்ணிட்டாங்க. அப்போவே கூட அந்த காலத்துலேயுமே ஒரு 5 பேர் வேட்டுவ கவுண்டர்கிட்ட தண்டிகை காளியண்ணன் வந்து ஒரு 5000 பொற்காசுகள் கொடுத்து பூமி வாங்கினதாக ஒரு சரித்திரம் இருக்குது. அப்படியெல்லாம் அவங்க சுமூகமாக திறந்துருக்காங்க எல்லோரும்.
ஐயா, கோயிலினுடைய பண்டாரத்தை வெளியே அனுப்பிச்சிட்டாங்க சொல்றாங்க, அதை பத்தி உங்களுக்கு என்ன தெரியுங்க ஐயா?
நல்லா தெரியும், எனக்கு தெரியாத எதுவுமே இல்லை. பண்டாரங்கள் தான் ஒரிஜினலி. அதாவது என்னென்னா, பழனிக்குமார் சின்ன கவுண்டர்னு அவர் வந்து இருந்தவர் கூட அவர் நினச்சிருந்தா எதையும் செய்திருக்கலாம். அன்றைக்கி பவர்ஃபுல் பர்சனாலிட்டி, அவர் 500 ஏக்கர் பண்ணையம் எல்லாம் இருந்திருக்குது. ஆனால் அவர் வந்து பண்டாரங்களுக்கு இதாக இருந்துட்டார். எங்கேயோ கிடந்தவனை எல்லாம் கொண்டு வந்தாங்க. 3-3 சென்ட் இடம் கொடுத்து கட்டி வச்சு பண்டாரங்களே வந்து ட்ரஸ்டிகம் பூஜாரி அப்படின்னு சொல்லி, யார் சுப்ரீம் கோர்ட்டில் ஜஸ்டிஸ் VR கிருஷ்ணய்யருடைய ஜட்ஜ்மெண்ட் அது. அப்படி பண்ணிட்டாங்க. ஏன் பண்ணாங்கன்னாக்கா, வேட்டவனும் வேண்டாம், வெள்ளாளும் வேண்டாம், பிரச்சனையே வேண்டாம், அவன் வந்து பண்டாரங்களே பூஜை பண்ணுறவனே இருக்கட்டும் அப்படின்ட்டு. பழைய கோட்டையில் பட்டக்காரரை கூட அந்த ஆனூரம்மன் கோயில் வந்து பண்டாரங்களை தான் பூஜை பண்ணுறாங்க இன்றைக்குமா. அவங்கள நீ மாற்றிட்டு ஐயர் வைக்கணும்னு சொன்னப்போ கூட வேண்டான்ட்டார். அது மாதிரி தான்.
ஐயா, இப்ப பண்டாரத்தை வெளியே அனுப்பிச்சது உண்மைங்களாங்க ஐயா?
உண்மை உண்மை.
உண்மைதான். யார் அனுப்பிச்சதுன்னு தெரியுங்களாங்க ஐயா?
அது வந்து பள்ளிபாளையம் பொங்கியன் கவுண்டர்னு அவர் தான் முதல்ல வந்து மினிஸ்டர் பொன்னையன் வந்து அப்போ அவருக்கு வேண்டப்பட்டவராக இருந்ததுனால அவர் தான் அனுப்பிச்சார். ஆனால் அனுப்பிச்சு போட்டு அவர் கடைசி காலத்தில் கடைசியாக என்ன ஆச்சுன்னா, என்னை வந்து அப்படியே அப்பு அப்புன்னு நீவார். அப்பு நான் பண்ணது தப்பு, நான் பண்ணது தப்பு, நான் பண்டாரம் கையில் பூஜை மணி தட்டத்தை எடுத்து கொடுக்காத, நான் போனால் நெஞ்சு வேகாதுன்னு சொன்னார். அது யாரும் கவனிக்கல எல்லாம். அவன் ஆக இதான் வாய்ப்பு அப்படின்ட்டு.
அங்க செல்லக்குமார சின்னையா அவரை பத்தி உங்களுக்கு என்ன தெரியுங்க ஐயா?
அவரெல்லாம் ஒரு சும்மா டம்மிங்க. அவரெல்லாம் ஒரு பிரயோஜனம் வந்து அவரெல்லாம் வந்து ஒன்றும் பெரிய எம்பி ஆனாரே தவிர ஆக்சிடென்டல் எம்பி அவர். அவர் ஒன்றும் பெருசாக சாதிக்க முடியாது. இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலை இந்த கிராமத்தில் எல்லா ஆட்டி படைக்கிற பூரா கதிர்வேலுங்கிற ஆறுமுகம். ஏன்னு கேட்டால் 3 தலைமுறையாக கொலைகாரனுங்க எல்லாம், நான் என்னை பொறுத்த வரையிலும். ஏன்னா இவன் வந்து 7 பேர்த்துக்கு 6 பேர்த்துக்கு கொன்னான் ரைஸ் மில்லில். என் அப்பா வந்து இவன் தம்பி கொன்னான், இவன் தாத்தா வந்து எங்கள் தாத்தாவை கொன்னான். இந்த 3 தலைமுறையும் கொலைகாரனுங்க தான். ஆனால் அவன் தான் இன்றைக்கி இப்போ கிராமத்தில் பெரிய ஆளாக இருக்க முடியுது.
ஐயா, இவங்க கிராமத்துல இந்த கோயில் ஆக்கிரமிப்பு செஞ்சிருக்கிறாங்க இல்லைங்களா, என்ன காரணமா இருக்குங்க?
ஆமாம், அவன் என்னன்னாக்கா அப்போ தான் தாங்க பெரிய ஆளுன்னு காட்டிக்க முடியும். அதில் பண்டாரங்கள் வந்து அவன் ஏழப்பட்டவனாக போச்சு. அவனை அடிக்கிற உதைக்கிறனோன்னு அவனை பயந்துக்கிட்டான். இன்றைக்கி அது வந்து ஹெரிட்டரி ட்ரஸ்டிக்கம் பூஜாரிங்கிறதுனால அவனோட பேரமாருக்கு வரலாம். பேரமாருக்கு வந்து எடுத்தானுங்கன்னா கூட நடத்தலாம். ஆனால் அவன் நல்லா வந்து பயந்துக்கிட்டான். ஏழப்பட்டவனாக போனதுனால, இவனுக்கு இந்த வாய்க்கா வந்ததுனால, பகர்பவானி ப்ராஜெக்ட் வந்ததுனால அவன் நல்லா பணக்காரன் ஆகிட்டான்.
சரி
அவன் நல்லா பயன்படுத்திக்கிட்டான். இவன்
ஐயா, இந்த செப்பு பட்டயம் எல்லாம் உள்ள இருந்தது, அதெல்லாம் இல்ல அப்படின்னு சொல்றாங்களே.
இருக்குது, இன்றைக்கி இருக்குது.
சரிங்க சரிங்க.
இன்றைக்கி எங்கே இருக்குது தெரியுமா? சென்னிலை பட்டக்காரன் வேட்டு பட்டக்காரர் எடுத்த MA Bhagavathi கவுண்டர்னு அவர் எடுத்தா இருந்தது.
சரிங்க.
பட்டயம் 2 பட்டயம், தென்னிலை பட்டயம் 1, தென்னிலை பட்டயம் 2ங்கிறது.
சரிங்க.
அது ரெண்டு புலவர் ராசு போய் எழுதுறது கூட அவர் என்னன்ட்டார், நீ 3 நாள் ஆனால் 4 நாள் ஆனாலும் இங்கேயே இருந்து சாப்பிட்டு எழுதிட்டு போ, கையில் மாத்திரம் கொடுக்க மாட்டோம்ட்டார் அவர்.
சரிங்க.
பகவதி கவுண்டர் அவர் ஒரு நல்ல படிப்பாளி, வேட்டு பட்டக்காரர் அவர். ஆனால் அவர் மகன் நல்லா வாசம் தண்ணி மாஸ்டர். அவங்ககிட்ட போய் கதிர்வேல் ஆறுமுகம் கோளாரம் வாங்கிட்டு வந்துட்டேன். அங்கே கொடுக்குறேன் இங்கே கொடுக்குறேன், அது எங்கேயும் கொடுக்கல, அது கோயில் தான் இருக்குது. இன்றைக்கி அது கோர்ட்டு மூலமாக வர வச்சா கொடுத்துருவாங்க, கொடுத்தாகணும், வேறு வழியே கிடையாது.
இப்ப இந்த கோயில் வந்து கோர்ட் இடிக்கக்கூடாதுன்னு சொன்னதுக்கு அப்புறம் கூட இடிச்சிருக்காங்க. அதை பத்தி நீங்க சொல்லுங்க ஐயா.
அது எனக்கு முதல்ல இங்கே ஸ்டே வாங்கியிருக்காங்களாங்கிறது தெரியாது.
சரிங்க.
ஆனால் ஸ்டே வாங்கியிருக்கிறேன்னு எங்கெல்லாம் சொல்லும்போது பார்த்தா அது பெரிய இதாச்சு.
சரிங்க.
அது வந்து கமிஷனர் எல்லா பணமும் மாட்டிக்குவாங்க அதில். ஏன்னு கேட்டால் ஒன்ஸ் வந்து கோர்ட்டு ஸ்டே கொடுத்துருக்கிற போது அதை மீறி இடிக்கிறதுனாக்க என்ன அர்த்தம்? அது 3 நாளில் இடித்து நிறைவேயாச்சு. அதுக்கு என்ன காரணம்னு என்னுடைய கருத்து என்னென்னா, கதிர்வேல் ஆறுமுகம்ங்கிற ஒரு கணக்கு ஆண்டி கோயிலுங்கிற பேர் மறையணும். ஏன்னா இது வந்து எந்த கவுண்டனுக்கும் இல்லை வேடுவனுக்கும் இல்லைன்னு ஆகி போச்சு அது. அதனால் இது ஆண்டி ட்ரஸ்ஸிக்கும் பூஜாரின்னு சொல்லி ஆண்டி கோயில் தானே இது. அதனால் இந்த ஆண்டி கோயிலுங்கிற பேரை மறைக்கணும், வேட்டுவன் கோயிலுங்கிற மறைக்கணும், கூரை கூட்டத்தில் தவிர வேறு யாருக்கும் ரைட் இல்லைன்னு சொல்லணும். அந்த மாதிரி அதுக்காகத்தான் பண்ணுறான்னு நல்லா தெரியுது எனக்கு. அதுக்கடையில் வந்து எல்லாம் பயந்து கிடந்தானுங்க அன்னைக்கு முதல்ல. அதுக்கு முதல்ல இப்போ வந்து இப்போ வந்துட்டானுங்க. அதுக்கு
ஐயா, இந்த கோவிலினுடைய நிலங்கள் பத்தி சொல்லுங்க ஐயா. இந்த கோவிலுக்கு சொந்தமான நிலங்கள்லாம் இப்ப என்ன பண்ணிட்டு இருக்காங்க?
80 ஏக்கரா இருக்குது பண்டாரங்களுக்கு.
சரி.
அதை பூரா மண்ணை வெட்டி வந்து இல்லாத பண்ணிட்டானுங்க. அதான் அவனுங்கெல்லாம் அதனாலேயே வயிற்று பாட்டுக்கு வழி இல்லாதனாலேயே அவங்களாம் வெளியே போயிட்டான். அப்படித்தான் பண்ணானுங்க. ஈஸ்வரன் பெருமாள் எல்லாருக்கும் இருக்குது.
கோவிலுக்கு சொந்தமான இடங்கள் எங்கெங்க இருக்குதுங்க ஐயா?
இடங்கள்னு சொன்னாக்க நாங்கள் அம்மன் கோயிலை சுற்றியில் இருக்கிற இடமெல்லாம் கோயிலுக்கு சேர்ந்தது. அதோட அந்த கோயிலை சுற்றில 10 ஏக்கரா பூமி வந்து நான் வண்டி வாகனங்கள் நிறுத்துறதுக்கு இப்போ கார் பார்க்கிங்காக வந்துட்டு இந்த காலத்தில் அதுக்கு இடம். இப்போ அதை பூராவே என்ன பண்ணான்னா கம்ப்ளீட்டாக பூரா இது பண்ணிட்டான். பூரா பட்டா போட்டு வச்சுருக்காரு கதிர்வேல் ஆறுமுகம். யார் யாருக்கோ எல்லாம் போட்டு வச்சுருக்கார்.
ஐயா, இப்ப கொங்கு வெள்ளாள கவுண்டர்கள் தான் எங்களுடைய கோயில் தான், வேற யாரும் உள்ள வரக்கூடாதுன்னு அவங்க சொல்றாங்க இல்லைங்களா? இதுக்கு வந்து யாராவது பின்னால இப்போ ஒரு அரசியல்வாதிகள் யாராவது இருப்பாங்களாங்க ஐயா? இருக்காங்களா?
அரசியல்வாதிகள் இருக்கிறாங்களான்னு சொல்ல முடியாது. அரசியல்வாதிகள் இவங்க போய் அணுகுறாங்க. இவங்க போய் அணுகும்போது என்னாச்சு,
இல்ல உங்களும் நீங்க இருந்த காலகட்டத்துல அரசியல்வாதிகள் யாராவது வந்திருப்பாங்க இல்லைங்களா?
யாரும் வரல. அன்னைக்கெல்லாம் வந்து யாருமே இவ்வளவு இல்லை. காமராஜ் பெரியலாம் யாருமே வரல. இவங்கெல்லாம்
இல்ல இப்ப சமீபத்துல இப்ப இருக்கிறவங்க யாரும்?
இப்போ இருக்கிறதுல வேறு யாரையும் தப்பாக சொல்கிறது கூட இல்லை. ஆமாம், அமைச்சர் முத்துசாமி வந்து நம்ம டிஸ்ட்ரிக்ட் மினிஸ்டர் ஆச்சா, அவர் வந்து ஆகட்டும் பார்க்கலாம்ங்கிறார் காமராஜ் பாணியில்.
சரிங்க.
ஆனால் அவர் ஒன்றும் பர்பஸாக எடுத்துக்கிறது இல்லை. ஆனால் இவங்க சொல்கிறதுனா நாங்கள் யார் தெரியுமா, நாங்கள் டிஎம்கே, நாங்கள் இவரோட பேசுகிறோம் அப்படிங்கிறேன்.
இப்ப ஏடிஎம்கே சார்ந்தவங்க யாராவது இருக்காங்களாங்க ஐயா?
ஏடிஎம்கே தான் இவர் எக்ஸ்எம்பி செல்வகுமார சின்னையனே.
இல்ல இல்ல, இப்ப பிரசன்ட்ல இருக்கிறவங்க.
இல்லை இல்லை, இப்போ யாருமே இப்போ இன்னொரு வேடிக்கை என்னென்னா, என்னை தவிர இந்த கிராமத்தில் இதை பற்றி வெளிப்படையாக சொல்கிறதுக்கு யாரும் தயாராக இல்லை.
சரிங்க. சரி சரி.
அப்படித்தான் இருக்குது.
இல்லைங்க ஐயா, இப்ப இவரு செங்கோட்டையன் அவரெல்லாம் வந்துட்டு போன போட்டோ எல்லாம் இருக்குதுங்க.
அவரை பற்றி ஒன்று சொல்கிறேன் கேளுங்க.
சரிங்க.
நாங்கள் ஒரு காலத்தில் அவங்க வீட்டுக்கு போயிருந்தோம் குள்ளம்பாளையத்தில்.
சரி.
அவங்க அப்பா அம்மாலாம் இருந்தோன்னே அவங்க அம்மா தான் கொண்டு வந்து ஜூஸ் கொடுத்துட்டு, அப்பா நாங்கள் திருச்செங்கோடு தான் போய்கிட்டு இருந்தோம், அதனால தான் உனக்கு செங்கோட்டையன்னு பேரே வச்சோம். அப்புறம் என்னமோ இப்போ வந்து சிவகிரி சிவகிரிங்கிறாங்க எல்லோரும், அதனால் எல்லாம் சிவகிரி போகிறாங்க அப்படிங்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு கிரியேட் பண்ணிட்டாங்க நல்லா. சிவகிரி தான் சென்டருங்கிற மாதிரி நல்லா கிரியேட் பண்ணி அதில் இப்போ பைசா நிறையா சேர்ந்து போச்சு பண்ணுறாங்க எல்லாம்.
இந்த மாதிரி ஒரு நாங்க தான் உள்ள இருப்போம், நீங்களாம் வரக்கூடாதுன்னு சொல்றதுக்கு அவரும் வந்து சொல்றாரு அப்படிங்கிறது ஒரு சிலர் சொல்றாங்க எங்ககிட்ட.
இல்லை இல்லை, அவர் சொல்லலை.
அவர்
அவர் இது வரைக்கும் அவர் பேர் வரக்கானா சும்மா இவனுங்கெல்லாம் பயன்படுத்துகிறாங்களே தவிர அவர் ஓரளவுக்கு நியாயமாக தான் போகிறவர்.
சரிங்க ஐயா. இப்ப சிவகிரி கோவில் நிர்வாகிகளா இருக்கிறவங்கள பத்தி உங்களுக்கு வேற எந்த தகவலாவது தெரியுங்களாங்க ஐயா?
சிவகிரி கோயிலுக்கு, அதான் அம்மன் கோயிலுக்கு யாருமே ட்ரஸ்டீஸ் கிடையாது. நீங்கள் இன்னொன்று நல்லா புரிஞ்சுக்கணும். தமிழகம் பூராவிலையுமே ட்ரஸ்டீஸ் போடுறாங்கல்ல, ஏன் இந்த கோயில் 3 கோயிலுக்கும் போடல? அம்மன் கோயில், ஈஸ்வரன் கோயில், பெருமா கோயில் 3க்கும் போட முடியாது. ஏன்னு கேட்டால் சுப்ரீம் கோர்ட்லேயே போய் இவங்க justice VR Krishna Iyer and justice VK Goswami 2 judge உட்காந்து, அது ஜஸ்டிஸ் VR கிருஷ்ணய்யருடைய ஜட்ஜ்மெண்ட்னா எப்படி இருக்கு, அவங்க வந்து தெளிவாக சொல்லிட்டாங்க. Hereditary trustee cum pujari, hereditary trustee cum archakar, hereditary trustee cum Bhattacharya அப்படின்னு 3 கோயிலுக்கும் கொடுத்துட்டாங்க. அதனால் அவங்க வந்து வேறு இந்த கோயிலுக்கெல்லாம் ட்ரஸ்டியே போட முடியாது. இப்போ நல்லா செல்ஃப் மேடு ட்ரஸ்டீஸ். இப்போ இந்த கதிர்வேல் ஆறுமுகமெல்லாம் ட்ரஸ்டின்னு தாங்களே சொல்லிக்கிறாங்க, தாங்களே சொல்லிக்கிறது. அப்படி சொல்லிக்கிட்டு அவங்ககிட்ட அப்புறம் காசை வசூல் பண்ண வேண்டியது, ஈஸியாக ஜெயிச்சிருவோம் அப்படிங்கிறாங்க. பழனிக்குமார் சின்ன கவுண்டர் வந்து இங்கிலீஷில் ரிவால்வர் வச்சுருந்தார்.
சரி.
இங்கிலாந்தில் வாங்கினது இப்போ ஒரிஜினல் புதுசு. அதை எப்படி வாங்கினாங்கன்னா, குடும்பத்திலேருந்து இன்ஸ்பெக்டர் வர்றாரு, சப் இன்ஸ்பெக்டர். அந்த 100 வருஷத்துக்கு முன்னால் குதிரை வண்டியில் வர்றாரு. வந்துட்டு, மணியார நான் வெப்பன் கொண்டாட வந்துட்டேன், எனக்கு இந்த கரட்டாங்காட்டு வேட்டு பசங்கள்லாம் கலாட்டா பண்ணுவானுங்க கரட்டாம்பாளையத்தில், அதனால் உங்கள் வெப்பன் கொடுங்கன்னு சொன்ன உடனே இவர் எடுத்து தூக்கி கொடுத்துட்டார். அப்படி கொடுக்கக்கூடிய ஒரு அல்ல அவர். ஆனால் விதிக்கு புத்தி அனுசரணைங்கிற மாதிரி இவர் தூக்கி கொடுத்துட்டார் அவங்க கையில். அவங்க போய் சுற்றி காட்டிட்டு போயிட்டான். தலைமாட்டில் ரிவால்வர் இருக்குதுன்னு சொன்னால் ஒரு வயல் உள்ளே வந்திருக்க மாட்டேன்.
இந்த கோவில் வந்து கொங்கு வெள்ளாள கவுண்டர்களுக்கும் வேட்டுவ கவுண்டர்களுக்கும் ஒரு உரிமை போராட்டம் மாதிரி நடந்துட்டு இருக்கு இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம்
இப்ப நீங்க வந்து இந்த கோவில் வந்து வேட்டுவ கவுண்டர்களுக்கும் உரிமை இருக்குது, சொல்லப்போனா வேட்டுவ கவுண்டர்கள் தான் முதல் உரிமையாளர்கள்னு சொல்றீங்க.
ஆமாம் ஆமாம்,
இது வந்து உங்க சமுதாயத்துக்கு எதிரா நீங்க சொல்ற மாதிரி இருக்கு இல்லைங்களா?
எதிரான. ஆமாம் ஆமாம்.
யாராவது ஃபோர்ஸ் பண்ணி யாராவது உங்களை சொல்ல சொல்லி வற்புறுத்துறாங்களா?
இல்லை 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 இல்லை,
இப்ப நீங்க இப்படி பேசுறது மூலியமா உங்க உயிருக்கு ஏதாவது ஆபத்து வரும்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக வரலாம்,
இந்த மாதிரி உங்க சமுதாயத்துக்கு எதிராக நீங்க சொல்றதுனால உங்களுக்கு ஏதாவது உயிருக்கு அச்சுறுத்தலோ இல்ல பயமுறுத்தலோ வரும்னு நினைக்கிறீங்களா உங்க சமுதாயத்தில இருந்து?
வரலாம் வரலாம் வரலாம், எங்கள் சமுதாயத்துலேருந்து வரலாம்.
அதையும் மீறி இந்த உண்மை சொல்லணும்னு சொல்றீங்க.
நான் உண்மையை சொல்கிறதுக்காக தான் சொல்கிறேன். ஏன்னா இந்த உண்மைகளை என்னை தவிர வேறு யாரும் சொல்கிறதுக்கு வயசும் கிடையாது, அனுபவம் இல்லை. அதனால் இவனுக்கு முந்தா நாள் வந்த பயலுக்கு இவனுக்கு வந்து என்னமோ 3 காசு சம்பாதிச்சிட்டு உடனே ஆச்சா போச்சான்னு ஆரம்பித்தா அவன் வேட்டுவனை அந்த பண்டாரங்கள்லாம் அடித்து உதச்சிட்டு, அது பண்டாரங்கள் வந்து ட்ரஸ்டி கம் பூஜாரி கோயிலுக்கு, ஈஸ்வரன் கோயிலுக்கு ட்ரஸ்டி கம் அர்ச்சகர், இப்படியெல்லாம் இருக்கிற போது அவனு ஏன் ஈஸ்வரன் கோயில் பெருமா கோயில் போய் ஒன்று கேட்கறது இல்லையே, ஏன் கேட்கறது இல்லை? இதுதான் தங்கள் குலதெய்வம். குலதெய்வம்னு குலதெய்வம் எங்கத்தது? இன்னும் சொல்ல போனால் இவங்க குருக்களுக்காரங்கிற சிவசுமை பண்டிதர்னு அவரே வந்து வேட்டுவம் குருக்கள்னு தான் சொல்கிறாங்க. இது இது சாதாரண வார்த்தைகள் இதெல்லாம் சாதாரண இதெல்லாம். எனக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனை வரும்னு எனக்கு தெரியும். வந்தால் வந்துட்டு போ, I don't care. நான் அதுக்கெல்லாம் வந்து அஞ்ச மாட்டேன். ஏன்னா நான் அப்படிப்பட்டதா பரம்பரையில் வரலையே. எனக்கு கனகபுரத்தை எடுத்துக்கிட்டாலும் 30 தலைமுறைக்கு முன்ன 34ஆம் தலைமுறையில் கால்வா வெட்டிய காளிங்கராயனுடைய பேர் நான். இங்கே எடுத்துக்கிட்டாக்க நான் பழனிக்குமார் தண்டிகை காளியண்ணனுடைய பேரன், 10ஆம் தலைமுறை பேரன். அதனால் நான் எதுக்கும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதை பற்றி நான் கவலைப்படுறதும் இல்லை. உண்மை என்னை தவிர வேறு யாரும் சொல்கிறதுக்கு இல்லை. இந்த கிராமத்தில் யாருமே இல்லை. பூமி வந்து 80 ஏக்கராக இருந்தது, மானிய பூமியெல்லாம். அதையெல்லாம் பூரா மண்ணை வெட்டி இதை வெட்டி பிரயோஜனம் இல்லாத பண்ணிட்டானுங்க எல்லாம். அதனால்
ஐயா, இங்க சிவகிரியில இந்த மாதிரி கொங்கு வெள்ளாள கவுண்டர்களுக்கும் வேட்டுவ கவுண்டர்களுக்கும் எவ்வளவு நாளா இந்த போராட்டம் நடக்குதுங்க?
இது கிட்டத்தட்ட 500 வருஷத்துக்கு போராட்டம். இது ஒரு சாதாரண அல்ல.
ஐயா, கவுண்டர்கள்ல முதல்ல இங்க வந்து குடியேறினவங்க யாருங்க ஐயா? வேட்டுவ கவுண்டர்களா கொங்கு வெள்ளாள கவுண்டர்களா?
வேட்டுவ கவுண்டர்களுடைய சீமை இது. பூர்வீகமே வேட்டுவ கவுண்டர்களுடையது. அதாவது கொங்கு நாடு அவ்வளவுமே எல்லாமே பூர்வீகத்தில் வந்து அவங்கெல்லாம் வேட்டையாடிக்கிட்டு இருந்திருக்காங்க. எல்லாம் ஃபாரஸ்டாக இருந்திருக்குது. அங்கே வெள்ளாள கவுண்டர்கள் அங்கேருந்து தஞ்சாவூர் பக்கம் இருந்து வந்திருக்கிறோம். நட்புடி 48,000, பசுங்குடி 12,000ன்னு சொல்லி நாங்கள் வந்து இங்கே குடியேறி நாங்கள் வந்து நிலத்தை பூமி வந்து இது பண்ணுறது.
ஐயா, கோயிலுக்கு நேரா கட்டியிருக்கிற மண்டபம் அந்த இதெல்லாம் கோயிலோட இடமா? அவர் அந்த கதிர்வேல் ஆறுமுகம் அப்படிங்கிறவர் கட்டியிருக்காரு இல்லைங்களா?
அவ்வளவும் கோயிலினுடைய இடம், பொன்காளியம்மன் கோயிலுக்கு சேர்ந்த இடம். அது அவ்வளவையும் தங்க பேரில் பட்டா பண்ணி இன்றைக்கி அது மணியாடுற விட மணியாடுற இடம்னு ஆகிப்போச்சு. அப்படித்தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் அதை டீப்பாக பார்த்தாக்கா அந்த கோயில் இருந்து அது எல்லாமே
அவர் இன்னும் என்னென்ன கோயில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள அவர் இன்னும் என்னென்ன தனக்கானதா மாத்தி இருக்கிறாருங்க?
எல்லாமே மாற்றிட்டார். சுற்றியில் இருக்கிறத பூரா மாற்றிட்டார். கோயிலை சுற்றி 7.5 ஏக்கரா இருந்தது.
முன்ன வண்டி வாசல் இருந்து இப்போ கார் பார்க்கிங்காக இருந்ததெல்லாம் நாளைக்கு கார் வந்ததுன்னா 3 காருக்கு மேலே நிறுத்த முடியாது. அப்போ என்ன பண்ணுவார்னா, இவர் என்ன பண்ணுவார்னா, இவர் உடனே கார் பார்க்கிங்கிற ஒரு ரேட்டை போட்டு வாடகை வசூல் பண்ணிடுவார்.
ஐயா, இதெல்லாம் வந்து கோவில் வந்து அறநிலையத்துறை சார்ந்தது.
ஆமாம்,
இவர் இதெல்லாம் பண்றாருன்னா அறநிலையத்துறைக்கு தெரிஞ்சுதான் பண்றாருங்களா?
இந்த சிவகிரியில் வந்துங்க நான் ஒன்று சொல்கிறேன். சிவகிரி கிராமத்தை பொறுத்த வரையில் சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட்டை காலில் மிதிபடுது. அதே மாதிரி அறநிலையத்துறை வந்து தலையிடுறதில்லை. எல்லாருக்கும் பைசா பைசா பைசான்னு பண்ணிடுறான். அவ்வளோதான், வேறு ரகசியம் என்னது இல்லைன்னு. இதுதான் உலகத்தை இருக்கு.
இப்போ கதிர்வேல் ஆறுமுகம் மட்டும்தான் இதை பண்றாருங்களா, இல்ல வேற யாராவது கூட இருக்காங்களா?
இல்லை, அவங்களோட கூட இருப்பாங்க. ஆனால் அவங்கெல்லாம் வெளியே வரமாட்டாங்க. எல்லாம் வந்து கதிர்வேல் ஆறுமுகம் தலையை விட்டுட்டு அவர் செய்கிறார் அவர் செய்கிறாருன்னு சொல்லி எல்லா வகையிலையும், அதாவது நான் எதிராக இருக்கிறவனு சொல்ல நான் தான் சொல்லுவேன், அவன் கூட இருக்கிறவனும் அப்படித்தான் சொல்லுவேன், அவர் தான் செய்கிறார் அவர் தான் செய்கிறாருன்னு.
ஆனா எல்லாருமே இதை அனுபவிப்பாங்க.
எல்லோரும் அனுபவிக்கிறது வந்து இவன் எல்லாத்துக்கும் கொஞ்சம் தீனி போட்டுருவான். கதிர்வேல் ஆறுமுகம் பொறுத்த வரையில் எதையும் போட்டுருவார். அப்படி
இவர் வந்து இவ்வளவு தூரம் பண்றாருன்னா அவருக்கு யார் சப்போர்ட் பண்றாங்க ஐயா?
அவர் யாரும் சப்போர்ட் கிடையாது. அவங்க பாட்டம் போட்ட காலத்திலிருந்து எப்படி கிராமத்தை ஏமாத்துறதுன்னு அவங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கிறாங்க. அந்த வகையில் எடுத்துக்கிட்டாக்க அப்பப்போ அப்பப்போ சம்பாதிச்சு போட்டுருவார், பைசா கொடுத்துறாரு.
ஐயா, இப்ப வேட்டுவ கவுண்டர்களுக்கும் உரிமை கொடுத்தால் அவர் என்ன பறிபோயிரும்னு நினைக்கிறாருங்க ஐயா?
அவர் தன்னுடைய பவர் போயிரும்னு நினைக்கிறார். அதாவது வேட்டுவ கவுண்டன் எல்லாம் வளைச்சு முடுக்கிட்டு தான் வந்து மணியார் தான் வந்து வாங்கி கொடுத்தார் அப்படின்னு அவர் பேர் வேணும் அப்படிங்கிறார்.
அவர் அதை வச்சு அதை சம்பாதிக்க பாக்குறாரு.
அப்போ சம்பாதிச்சிட்டு இருக்கார், இப்போ சம்பாதிச்சிட்டு இருக்கார். அதை வச்சு தான்
இதெல்லாம் வந்து நீங்க வந்து அவர் மேல உள்ள காழ்ப்புணர்ச்சியில சொல்றீங்களா, இல்ல வந்து இதெல்லாம் நீங்க நடந்தது உங்களுடைய காலகட்டத்துல நடந்தது சொல்றீங்களா?
எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன். எனக்கு தெரிஞ்சது இவங்கெல்லாம் யார் என்னங்கிறது எனக்கு நல்லா தெரியும்.
சரி,
கிராமத்தில் இது வரைக்கும் எங்கள் பெரியவங்கெல்லாம் எப்படி இருந்தாங்கங்கிறது தெரியும். அன்னைக்கு இருக்கிற வேட்டுவ கவுண்டர்களெல்லாம் எப்படி கூட இருந்தாங்கங்கிறது எல்லாம் தெரியும். ஆகையினால் நான் சொல்கிறேன், இவங்களை போய் நான் காழ்ப்புணர்ச்சியோடு சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு ஒன்றும் இல்லை. 3 தலைமுறைக்கு முன்னே போனதை பற்றி நான் சொல்லி எனத்துக்காக போகுது. பழனிக்குமார் சின்ன கவுண்டரை வெட்டி குட்டி சூத்திரக்கிட்டு போட்டது வாஸ்தவம். ஒரு தம்பியை அடிச்சுக்க தூக்கி கட்டினது வாஸ்தவம். இங்கே ரைஸ் மில்லில் 7 பேர் 6 பேர்த்து கொண்டது வாஸ்தவம். இதெல்லாம் ரெக்கார்டாக இருக்குதே.
இப்ப இது சம்பந்தமா உங்களை யாராவது கூப்பிட்டு கேட்டா நீங்க சொல்லுவீங்களாங்க ஐயா?
புரியல? கண்டிப்பாக சொல்லுவேன். இதையே தான் சொல்லுவேன் நான் எங்கே கேட்டாலும்.
சரி.
நான் வந்து யாருக்காகவும் பேச மாட்டேன். வந்து அதையும் ஒன்று சொல்லிட்டு நான் அவங்களே வச்சுக்கிட்டே சொல்கிறேன். வேட்டும் உயிரையும் கொடுப்பேன், உயிரையும் எடுப்பேன் அப்படிம்பாங்க. அந்த மாதிரி வந்து எங்கள் தாத்தா காலத்துலெல்லாம் அவங்கெல்லாம் ரொம்ப பணிவாத்தான் இதாக தான் இருந்திருக்காங்க, பிரியமாக தான் இருந்திருக்கிறாங்க. அதே மாதிரி என்னுடைய காலத்தில் இன்றைக்கு வரைக்கும் இதே நண்பர்கள் எல்லாருமே எனக்கு வேட்டுவ கவுண்டர்கள் நிறைய நண்பர்கள் உண்டு. அவங்க யாருமே எனக்கு விரோதமாக போகலையே. அப்படியே நீங்கள் சொன்ன கேட்ட மாதிரி வெள்ளாள கவுண்டர் ஏதாவது என்ன பண்ணான்னாக்க நாளைக்கு நான் ஒரு வார்த்தை சொன்னேன்னா போதும், வேட்டுவ கவுண்டர்கள் எனக்கு ஆதரவுக்கு வந்துடுவாங்க. அது உண்மை கேரண்டி. அந்த நம்பிக்கையில் எனக்கு உண்டு.